அனைவருக்கும் எங்களது இனிய புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துக்கள்.
புத்தாண்டுக்கு யாருக்கும் புத்தாண்டுக்கு வீடியோ போடலை, அதனால் மொத்தமாக வந்து புத்தாண்டு பொங்கல் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனைவருக்கும் இனிய புத்தாண்டு அண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்து.
இப்போ வந்து பொங்கலுக்கு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு பொங்கலை கொண்டாடியாச்சு. இந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒரே வீட்டில் இருக்கிறதுனால ஒரு போர் போர் அடிக்குது.
இந்த போர்.
ம் ஒரே ஜல்லிக்கட்டாக பார்த்துக்கிட்டு இருக்காரு உக்காந்து.
டிவியில் நேற்று அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு, இன்னைக்கு பாலமேடு ஜல்லிக்கட்டு, நாளைக்கு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு.
ஆமாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கலுக்கு வீடெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் விளக்கெல்லாம் விளக்கி எல்லாம் பூ போட்டு சாமி கும்பிட்டு இந்த பொங்கலுக்கு எப்பயும் சர்க்கரை பொங்கல் தான் வைப்போம். இந்த தடவை வந்து கல்கண்டு சாதம் வச்சிருக்கிறேன். இப்போ பொங்கலுக்கு வந்து நைட்டே கோலம் போடலாம் அப்படின்னு பார்த்தேன். இவருக்கு வந்து ரொம்ப பனியாக இருக்குது, என்னால் வெளியில் வந்து உட்கார முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு காலையில் தான் கொஞ்சம் எந்திரிச்சு அதுக்கப்புறம் வந்து ஒரு பொங்கப்பானை மட்டும் போட்டு ரெண்டு பக்கம் கரும்பு போட்டு கோலத்தை போட்டுட்டு அப்புறம் உள்ளே வந்து குளிச்சுட்டு அப்புறம் ஒரு பொங்கலை வச்சு இது இந்த இந்த தடவை வந்து சர்க்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு பதிலாக சரி கல்கண்டு பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கல்கண்டு சாதம் பண்ணேன். ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. நம்ம ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கிட்டு அதே அளவுக்கு வந்து கல்கண்டு எடுத்துக்கிறணும். அப்புறம் அந்த ஒரு டம்ளரு கல்க அரிசிக்கு வந்து மூணு டம்ளரு தண்ணி ஊற்றணும். ஆனால் தண்ணிக்கு பதிலாக பால் தான் ஊற்றணும். நான் வந்து ஒரு டம்ளர் நிறைய பால் எடுத்துக்கிட்டு அதில் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி மூணு டம்ளர் அப்படியே பால், அந்த ஒரு டம்ளர் அரிசியை போட்டு நாங்கள் அந்த பானைகள்லாம் வந்து எங்களில் வந்து பழக்கம் இல்லை. இந்த பொங்கல் பானையிலெல்லாம் புது பானை வச்சு அந்த மாதிரி செய்கிறதில்ல. ஆனால் வந்து எல்லோரும் வெளியில் வாசலில் சூரிய பொங்கல் இந்த மாதிரி எல்லாம் வைப்பாங்க. ஆனால் எங்கள் ஆளுகளில் வந்து நாங்கள் அந்த மாதிரி புது பானையில் பொங்கல் வைக்கிறதில்ல. அதனால் இப்போ ரொம்ப வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்ததுக்காக சரி குக்கர்லேயே வச்சிருவோம் அப்படின்ட்டு குக்கரில் வச்சு ரெண்டு மூணு விசில் விட்டேன். அப்புறம் திறந்துட்டு கல்கண்டு ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டேன். அதை மிக்சியில் போட்டு அது கூட அஞ்சாறு ஏலக்காய் போட்டு அப்புறம் மிக்சியில் அடிச்சுட்டு அதை வந்து திறந்து மீ குக்கரை திறந்துட்டு இந்த கல்கண்டை வந்து அப்படியே இதை சுற்றி வச்சதில் அப்படியே ஜீனி மை மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் அதையும் போட்டு நல்லா கிண்டிட்டு பிறகு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து திராட்சை இதெல்லாம் போடக்கூடாது, கலர் மாறக்கூடாது, ஒயிட் கலராக தான் இருக்கணும். அதனால் வெறும் நெய்யை ஊற்றி முந்திரி பருப்பு நிறையா போட்டு அப்படியே தாளித்து அதை போட்டுட்டேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் அப்படியே சிம்லேயே வச்சுருந்து அப்படி கிளறி அப்புறம் கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுட்டேன். அப்படியே ரொம்ப சூப்பராக நல்லா இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டாகவும் நல்லா வித்தியாசமாகவும் இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இட்லியும் புதினா சட்னி வச்சேன் காலை டிஃபனுக்கு. அப்புறம் மதியம் வந்து சாப்பாடு செஞ்சு பதினஞ்சு வகை காய்கறி போட்டு ஒரு காய்கறி குழம்பு வச்சேன். அதை இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. அப்புறம் அது முடிச்சுட்டு வந்து ஃபுல்லாக வந்து படம் பார்த்தோம், வேட்டையன் படம் பார்த்தோம். அப்படியே முத நாள் அப்படியே பொங்கல் போயிடுச்சு. சாயந்தரமாக ஒரு காலம் ஆளுக்கு ஒரு கரும்பை வெட்டி நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே ரெஸ்ட் எடுத்தார். அடிக்கடி வீடியோவும் எடுத்து போட முடியல, ஏன்னா எங்கள் பொண்ணு வேலைக்கு போகுது. நான் எடுத்து அனுப்பி அங்கேருந்து தான் அந்த எங்கள் மக தான் எடிட் பண்ணி வீடியோ போடுவாங்க. அதுக்காக வந்து கொஞ்சம் டயம் இல்லாத காரணத்தினால நானும் ஒவ்வொன்றா லேட் லேட்டாக எடுத்து போடுறேன். ஆனால் பார்க்குறவங்களுக்கு என்ன எப்பயோ ஒரு தடவை ஆடிக்கு ஒரு நாளைக்கு அம்மாசி ஒரு நாளைக்கு வீடியோ போடுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி ஒன்றும் இல்லை, அடிக்கடி வீடியோ போடணும்னு தான் நினைக்கிறோம். இனிமேல் தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நீங்களும் எல்லாரும் எப்படி உங்கள் வீட்டுகளில் பொங்கலை செலப்ரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா வெளிநாட்டில் இருக்க பிள்ளைகளுக்கும் பேரண்ட்ஸுகளுக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஆனால் குளிர் அதிகமாக இருக்கிறதுனால யாரும் அதிகமாக வெளியில் போக முடியலை. நாங்களே இப்போ வந்து எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் பனி இதுகெல்லாம் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து எங்கேயும் போக விரும்பலை. அதனால் வீட்லேயே இருந்துட்டோம். இன்னும் வீடியோ போடுவாங்க பொங்கல் செலப்ரேஷன். அது பேத்தியெல்லாம் டான்ஸ் ஆடிருக்கு. எங்கள் பொண்ணு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் டான்ஸ் ஆடியிருக்காங்க. சூப்பராக ப்ராக்டிஸ் பண்ணி அதான் அவங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்லா எல்லா பிள்ளைகளும் நல்லா ஆடி இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்கறது. என்னதே எப்பயும் சொல்கிறதான், அவங்க அவங்க நாட்டில் அவங்க அவங்க நல்லபடியாக செலப்ரேஷன் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து மகாலட்சுமி முன்னாடி விளக்கு பொருத்தியாச்சு. ஒரு பெரிய அகல் விளக்கில் கொஞ்சம் நெய் ஊற்றி அதையும் ஏற்றி வச்சிருக்கிறேன். இதெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் பூஜை சாமான்லாம் விளக்கி எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சு பூவெல்லாம் வச்சு விளக்கு பொருத்தி சாமி கும்பிட்டோம். இப்போ புதுசாக ரெண்டு மயில் இறகு வச்சுருக்கிறேன். வாசலில் வந்து சிம்பிளாக பொங்கல் மட்டும் கோலம் போட்டிருக்கு. ரெண்டு கரும்பு, ரெண்டு பக்கம் விளக்கு, ஹாப்பி பொங்கல் போட்டு. இது படிக்கு முன்னாடி வந்து இந்த கோலம் போட்டேன். கலர் கொடுக்க முடியல. இந்த ஜாக்கி நாய் வந்து கோலத்து மேலேயே படுத்துக்கிட்டு கோலத்தை அழிச்சு அழிச்சு விடுது. அதனால வந்து கலர் போடலை. செம்மண் போட்டு படியெல்லாம் வந்து மாக்கோலம் போட்டிருக்கேன். மாவில் பச்சரிசி மாவில். அப்புறம் இந்த இடத்துல ஸ்டார் போட்டிருக்கு. இப்போ வீட்டுக்குள்ள ஒரு பொங்க பானை போட்டிருக்கேன். மாக்கோலமும் செம்மண்ணும் கலந்த மாதிரி. ரெண்டு பக்கமும் கரும்பு கட்டியிருக்கேன். நிலவாசல்ல.
அம்மி, உரல், திருகை, உலக்க எல்லாத்தையும் கழுவி மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. இந்த காய்கறி, நாட்டு காய்கறி எல்லாமே வாங்கி வச்சிருக்கு. இனிமேல் தான் பொங்கல் குழம்பு வைக்க போகிறோம். இன்னைக்கு நம்ம வந்து பொங்கல் குழம்பு காய்கறி எல்லாம் போட்டு பொங்கல் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு சட்டியை அடுப்பில் வச்சிருக்கு, கொஞ்ச நேரம் சூடாகட்டும். அதுக்கு தேவையான அளவு சின்ன வெங்காயம் எவ்வளவு போடணும் போட்டாலும் நல்லாயிருக்கும். அது மாதிரி உரிச்சு வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு வகை காய்கறி. இது வந்து சேப்பங்கிழங்கு அவிச்சு உரிச்சு வச்சிருக்கு. இது மஞ்சள் பூசணி. இதுக்குள்ளே வந்து எல்லா காய்கறியும் மொத்தமாக நான் நறுக்கி போட்டேன். வாழைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, நூக்கல், முள்ளங்கி, பீன்ஸு, பீக்கங்காய், கோவக்காய், இந்த மாதிரி உருளைக்கிழங்கு எல்லா ஐட்டமும் மொத்தமாக ஒரு பதினோரு காய் இல்லை பதிமூணு காய் கணக்கு வருது. எல்லாம் நறுக்கி தண்ணியில் போட்டிருக்கேன். இதுக்கு அந்த குழம்புக்கு தேவையான புளி, தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள். இப்போ வாங்க எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம். பச்சை மச்சை கொஞ்ச நேரம் கொதிச்சோன்னா அந்த தண்ணியை வடிகட்டிட்டு அதில் போடணும், இல்லைன்னா கொஞ்சம் கேஸ்டபுளாக இருக்கும் அப்படின்ட்டு. மொத்தம் இதை சேர்த்தா பதினஞ்சே வரும் போல. இப்போ எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இந்த நேரத்தில் வந்து நம்ம இந்த வெங்காயத்தை பூரா அதில் போட்டுக்கலாம். வெங்காயத்தெல்லாம் சேர்த்தாச்சு. வெங்காயம் கொஞ்ச நேரம் பொன்னிறமாக வதங்கட்டும். ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் வந்து நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துக்கிறேன். இதுவும் வதங்கட்டும். தக்காளியும் ஓரளவுக்கு பாதி வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் வந்து இந்த எல்லா காய்கறியும் நல்லா கழுவிட்டு இப்போ இதில் அள்ளி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா காய்கறியும் போட்டாச்சு. இதை கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு பார்க்கலாம். இப்போ வந்து ஓரளவு காய்கறி வந்து கொஞ்சம் வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் வந்து சேப்பக்கிழங்கு பூசணிக்காயும் சேர்த்துக்கலாம். ம மொச்சையும் வெந்துருச்சு. இதையும் வடிச்சிட்டு அதில் சேர்த்துக்கலாம். இப்போ மொச்சையும் வடிச்சாச்சு. இதையும் இதோட சேர்த்துக்கலாம்.
இப்போ இதெல்லாம் சேர்த்து மொத்தமாக கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் நார்மலாக சாம்பாருக்குன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூனு மிளகா பொடி போடுவோம். இது காய் நிறையா இருக்கிறதுனால ஒரு மூணு ஸ்பூனு போடுறேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிடலாம். ரெண்டு துண்டு மாங்காயும் இதில் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு புளி கரைச்சல், இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். வெந்த பிறகு கொஞ்சோண்டு துவரம் பருப்பு போடுறதுனா போடலாம், இல்லைனாலும் விட்டுறலாம். இருந்தாலும் கொஞ்சமாக நான் துவரம் பருப்பு வேக போட்டிருக்கேன். அதை வந்து லாஸ்ட்டில் சேர்த்துட்டு அப்புறம் ஒரு தாளிப்பு கொடுக்கணும். சரி, வேகட்டும், பார்ப்போம். குழம்பு வந்து நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து அதுக்கு தாளிக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக சீரகம், கருவேப்பிலை. இப்போ துவரம் பருப்பு நல்லா வெந்துருச்சு. ஒரு முக்கால் வேடு வேக்காடு தான் வெந்திருக்கு. ரொம்ப குழஞ்சிச்சுன்னா ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் இந்த ஸ்டேஜில் அப்படியே இதையும் சேர்த்து ஊற்றிடுவோம். இப்போ தாளிச்சதையும் தூக்கி கொட்டிடும். இப்போ பொங்கல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஆனால் இவ்வளோ காய் போட்டு செஞ்சால் நம்ம வந்து யாரும் அதிகமாக சாப்பிட்றதில்ல. இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசை, எங்களில் வந்து பழக்கம் இல்லை, இருந்தாலும் எல்லோரும் போடுறத பார்த்து இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசையாக இருந்துச்சு. அதனால் வந்து இன்றைக்கி இந்த பொங்கல் குழம்பு செய்கிறோம். இப்போ பொங்கல் குழம்பு தயாராகிடுச்சு. இன்னும் இந்த பொங்கல் பிளாக்கு வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் வாங்க பார்க்கலாம்.
அப்புறம் இன்னைக்கு வந்து காலையில் எந்திரிச்சு திருப்பி தோசை சுட்டு சட்னி அரைச்சி சாப்பிட்டுட்டு மத்தியானம் நேற்று வச்சு அந்த குழம்பே மீதம் இருந்துச்சு, அதையே வச்சு சமாளிச்சாச்சு. சாயந்தரமாக படத்துக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தோம். சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி வீட்லேயே விஜய் டிவியில் மெய்யழகன் படம் போட்டிருக்காங்க, அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் பொண்ணு வந்து அமெரிக்காவில் முன்னாடியே பொங்கல் செலப்ரேஷன் பண்ணிட்டாங்க. இந்த வீடியெல்லாம் நல்லா சூப்பராக எல்லாம் கொண்டாடிட்டாங்க. அது மாதிரி எங்கள் பையன் வந்து ஜப்பானில் வந்து போகி பண்டிகைன்னு சொல்லிட்டு அவங்க இருக்கிற இடத்துலேருந்து பக்கத்தில் கொஞ்சம் தூரமாக வந்து ஒரு இடத்துல போய் போகி பண்டிகை கொண்டாடிட்டு வந்துட்டாங்க. அவங்க நாட்டில் வந்து பிப்ரவரி மாதந்தே அந்த ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க. இப்போ யாருக்கு லீவு அதிகமாக கிடைக்காது, எல்லாரும் ஊருகளுக்கு போயிருக்காங்க. அப்புறம் ரிட்டர்ன் வரணும், எல்லாருக்கும் லீவு கிடைக்கணும். அதுக்காக வந்து அடுத்த மாதம் வச்சுருக்காங்க ஃபங்க்ஷன். அது ஒரு நம்ம தமிழ்காரவங்களாம் சேர்ந்து அந்த ஃபங்க்ஷன் வந்து நடத்துகிறாங்க. அதுக்கு மருதம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பண்டு மாதிரி அதில் வந்து எல்லாரும் சேர்ந்து பணம் வசூல் பண்ணி நல்லா கிராண்டாக நல்லா செய்வாங்க ஃபங்க்ஷனு. அதுக்கு டான்ஸு ப்ராக்டிக்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படி எங்கள் மருமக மகன் பேத்தி எல்லாரும். நாங்களும் இங்கே எங்கள் வீட்டில் நல்லபடியாக சந்தோஷமாக பொங்கலை கொண்டாடியாச்சு. புத்தாண்டை அதே மாதிரி செலப்ரேஷன் பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.